வணக்கம் நட்புகளே. பூனைக்குட்டிகளையெல்லாம் உங்கள்கிட்ட காணிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இது எங்கள் வீட்டு சோட்டு, ரொம்ப ஓல்டு ஆள். என்னடா பொண்ணாக இருக்குது, நாங்கள் சோட்டுன்னு கூப்பிடுவோமேன்னு பார்க்குறீங்களா? எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் பொண்ணுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் சோட்டுன்னு கூப்பிட்டோம். ரொம்ப ஓல்டான ஆள், ரொம்ப க்யூட்டான ஆள். இவங்களுக்கு நிறைய பிள்ளைங்க பிறந்தாங்க. இப்போ எல்லாமே இல்லை. இப்போ 3 பிள்ளைங்க இருக்காங்க. மூத்தது ஒரு பிள்ளை இருக்குது. இது சோட்டுவோட பிள்ளை. ஒரு கருப்பு குட்டியும் இந்த குட்டியும் இருந்தாங்க. இவங்க பேர் உன்னிக்கண்ணன். ஏன்னா பூனை பிறந்தப்பவுமே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. என்னவோ எனக்கு உன்னிக்கண்ணன்னு கூப்பிடணும்னு தோணுச்சு. அதனால் உன்னிக்கண்ணன்னு கூப்பிட்டேன். சிலவங்களுக்கு அது பிடிக்குமான்னு தெரியாது, என்னவோ கடவுளோட பேர் அப்படின்னு. ஆனால் என்னை பொறுத்தவரையில் இவங்க தான் எங்கள் குழந்தைங்க, எங்கள் வீட்டு குழந்தைங்க. ஏன்னா எனக்கு குழந்தை கிடையாது. அதனால் இவங்க தான் என் குழந்தைங்க. குழந்தைங்களுக்கு நம்ம அழகாக இருந்து இருக்கும்போது நம்ம உன்னிக்கண்ணா கண்ணா அப்படின்னு கூப்பிடுவோம். அந்த மாதிரி தான் நான் கூப்பிட ஆரம்பித்தேன். பிளாக்கி ஒன்று இருந்தது, அது இறந்து போச்சு. இது வந்து நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன்ல, சோட்டுவோட பிள்ளை. இப்போது சோட்டுக்கு 3 பிள்ளைங்க பிறந்திருக்கு. அதே மாதிரி நம்ம உன்னிக்கண்ணனை மாதிரியே இவன் இருக்கிறதுனால இவனை சின்ன உன்னிக்கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கூப்பிடுவோம். உண்மையை சொல்லப்போனால் 2 பேரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இப்போ நம்ம மனுஷங்களை மாதிரி இது ரொம்ப தோஸ்து 2 பேரும். அது ஏன்னு தெரியல, அதுக்கு புரியும் போல் இருக்குது. 2 பேருமே ஒரே மாதிரி இருக்கோம் அப்படின்ட்டு சேர்ந்து தான் தூங்குவாங்க, ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு 3 குழந்தைன்னு சொன்னேன்னா சோட்டுக்கு, அதில் இது புலிக்குட்டி. ஏன்னா எங்கள் வீட்டு புலிக்குட்டி மாதிரியே இருக்கிறதுனால நான் புலிக்குட்டின்னு கூப்பிடுவேன். ரொம்ப சண்டி, அதனால் சண்டி வீரன்னு நாங்கள் கூப்பிடுவோம். இது வந்து கண்மணி, சூப்பர். அவர் சாப்பிடுவார், தூங்குவார், அவருக்கு வேலையை கரெக்டாக பார்ப்பார், யாரையும் தொந்தரவும் பண்ண மாட்டார். மடியில் வச்சுருந்தா தூங்குவார், எங்கே வச்சுருந்தாலும் அங்கே போய் வந்து சாந்தமாக தூங்கிடுவார். நல்ல குட்டி இது, பார்த்தீங்களா? அதே மாதிரி அது விளையாடுறதுக்கு பால் வேறு வாங்கி வச்சுருக்கோம் நாங்கள். அப்புறம் எங்கள் வீட்டில் மெயினாக ஒரு குட்டி இருக்குது, ஜாக்கின்னு. அவர் தான் தலைவர். தலைவர் எங்கேயோ போயிருக்காரு போல், காணலை. இதுதான் எங்கள் வீட்டு தலைவர் ஜாக்கி குட்டி. ஜாக்கி, ஜாக்கிமா, ஜாக்கிமா, டயர்டாக தூங்குறியா ஜாக்கிமா?
ரொம்ப தூக்கம். அது மட்டும் இல்லை, நாங்கள் மலையாளத்தில் பேசினா தான் அதுக்கு புரியும் போல். ஏன்னா நாங்கள் எப்போவுமே அப்படி பேசி பழகிட்டோம். வீட்டில் பேசும்போது அதை கூப்பிடும்போதும் ஜாக்கி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டாதான் பாருங்க பேசினோன்னு தான் பார்க்குறாரு. நான் ஒரு சேனல் பார்ப்பேன், மைலோ சேனல். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஃபேமஸான சேனல். அதில் வர மைலோ மாதிரியே இருக்காருல்ல எங்கள் ஜாக்கி குட்டி. அதனால் எனக்கு ஜாக்கியை பார்க்கும்போது மைலோ ஞாபகம் வரும், மைலோ பார்க்கும்போது ஜாக்கி ஞாபகம் வரும். எனக்கு ரொம்ப பிடிச்ச சேனல். எங்கள் வீட்டு ஃபேமஸ் செல்ல குட்டி எங்கள் ஜாக்கி குட்டி தான். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிச்ச எல்லா பூனையுமே எங்களுக்கு பிள்ளைங்க தான். ஆனால் வந்து ரொம்ப அக்கறையாக இருக்கும். நமக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் சரி பக்கத்துலேயே வந்து படுத்துக்குவோம். எங்கள் சேட்டன் மடியில் வந்தோடனே ஏறி உட்காந்துருவார், என்னெல்லாமோ பேசுவார். இன்றைக்கி ரொம்ப சைலண்டாக இருக்கார். அப்படி உள்ள சூப்பர் ஜாக்கி எங்கள் வீட்டு. இதுக்கு முன்னாடி சிட்டுன்னு ஒரு செல்லக்குட்டி இருந்தாங்க. அவங்களும் இதே கலரில் தான் இருப்பாங்க, அவங்களும் இதே மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் எல்லோரும் சாப்பிட்ட பிறகு தான் சாப்பிடுவாங்க. எல்லோரும் சாப்பிட்றத பார்த்துட்டு தான் அப்புறம் சார் சாப்பிடுவார். அப்படி எங்கள் வீட்டு தலைவர் மாதிரி அப்படி சூப்பரான ஆள். காலையில் நம்ம எழும்பாட்டாலும் எழுப்பி விட்ருவார். வந்து ஞேன்னு வச்சு சொல்லி எழுப்பி விட்ருவார் எங்களை. Thank you.